எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் நூல் வெளியீட்டு விழா நேத்து பிரம்மாண்டமா நடந்து முடிஞ்சது. எல்லாருமே எதிர்பார்த்த மாதிரி தளபதியோட ஸ்பீச்சும் பாத்தீங்கன்னா சும்மா ஃபயராவே இருந்தது. 10 to 13 நிமிஷம் தான் தளபதி பேசியிருப்பாரு. தளபதி கொஞ்ச நேரம் பேசி இருந்தாலுமே ஆளும் திமுகவை அலற விட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இன்னொரு 10 to 20 நாளைக்கு தளபதியோட இந்த ஸ்பீச் தான் ட்ரெண்டிங்ல இருக்க போகுது. இப்படிப்பட்ட சூழல்ல நேத்து இந்த நிகழ்ச்சி நடக்கும்போது ஒரு சம்பவம் நடந்தது. என்ன அப்படின்னா, திடீர்னு ஒருத்தர் நிகழ்ச்சி நடக்கிற இடத்துல இருந்து வெளியில வந்து தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை தூக்கி போட்டுட்டு பயங்கர கோபமா மீடியா கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. நான் வந்து விஜயோட ஆதரவாளர், விஜய தப்பா வழி நடத்துறாங்க, அவரை படுகுழியில தள்ளுறதுக்கு முயற்சி பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஆவேசமா பேசினாரு. ஆனா கடைசி வரைக்கும் எதனால அந்த நிகழ்ச்சியில இருந்து அவர் வெளியில வந்தாரு, விஜயா அப்படி என்ன தப்பா வழி நடத்துறாங்க அப்படின்ட்டு கடைசி வரைக்கும் சொல்லவே இல்லை. சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, அந்த நபர் தளபதியோட ஆதரவாளரா இருக்க முடியாது. ஏன்னா அந்த நிகழ்ச்சிக்கு வந்த எல்லாருமே தமிழக வெற்றி கழகத்தோட கட்சியில இருக்க நிர்வாகிகள் மட்டும்தான். தளபதியோட ஆதரவாளர் அப்படின்ட்டு யாருமே அந்த நிகழ்ச்சிக்கு வரல. சோ இது எதிர்கட்சிகள் செஞ்ச சதி அப்படிங்கிறது அப்பட்டமா தெரியுது. தளபதியோட நிகழ்ச்சியை கெடுக்கிறதுக்காகவே இப்படி ஒரு ஆளை செட் பண்ணி அமைச்சிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நபரோட மொபைல் வால்பேப்பரா மோடியோட போட்டோ இருந்ததா சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம தவெக கொடி அந்த நபர் தூக்கி போடும்போது அங்க இருந்த சில தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகிகள் பார்த்திருக்காங்க. அந்த நபரை பிடிச்சு எதுக்காக கொடியை தூக்கி போட்டீங்க அப்படின்ட்டு சண்டைக்கு போயிருக்காங்க. உடனே அந்த நபர் ஆளை விட்டா போதுண்டா சாமி அப்படின்ட்டு அந்த இடத்தை விட்டு தலை தெறிக்க ஓடி இருக்காரு. இப்படி ஒரு சதி வேலையை மாநாட்டுல செய்யறதுக்கே எதிர்கட்சிகள் முயற்சி பண்ணாங்க. ஆனா அங்க முடியல அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்ச்சியில அதை பண்ணியிருக்காங்க. ஓகே நண்பா, இந்த ஒரு நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. தளபதியோட அப்டேட்டை மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.